ஏக்கா இந்த கருவாடை புடி குடுடி. நெத்திலி கருவாடு, சென்னங்குண்ணி, ரோசோரா இதெல்லாம் இருக்குது, கரெக்டாக தான் இருக்குது. என்ன என்னடி பேக்ல எட்டி பார்த்துன்னு இருக்க? நெத்திலி கருவாடு, சென்னங்குண்ணி எல்லாம் பேக்கெட் இருக்குன்னு சொன்னல, அதை கரெக்டாக போட்டுக்கிறேன்னு பார்க்குறேன். ஏண்டி அதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும்.
அக்கா எனக்கு இந்த கருவாடுலாம் கொஞ்சம் கட் பண்ணி கொடுத்துருக்கா.
ஏண்டி அதெல்லாம் ரொம்ப பெரிய வேலை கிடையாது.
அக்கா அது எப்படி பண்ணுறது எனக்கு தெரியாதுக்கா.
தின்றதுக்கு கூட நல்லா தெரியுமா?
ம், அது நல்லா தெரியும்.
இப்போ நான் அரைப்பேன் பாரு, அதே மாதிரி தான் இருக்கணும். ஏடி 2 அருவம் எடுத்துன்னு வா. இதோ எடுத்துன்னு வரேக்கா.
இப்படி மின்னல் மாதிரி ஓடுது பத்தியா?
அவ்வளோ உன்ன மாதிரி தான். எனக்கு அறக்க தெரியாது, க்ளீன் பண்ண தெரியாதுன்னு சொல்லிருக்கா. 2 அருவமனை யாருக்க? உனக்கு ஒரு அருவமனை, அவளுக்கு ஒரு அருவமனை.
ஓ, எங்களுக்கு வந்து கருவாடு எப்படி கட் பண்ணுறது எப்படி க்ளீன் பண்ணுறது சொல்லி தரப்போறியா கிளாஸா?
ஆமா, கிளாஸ் தான் நடக்க போகுது இப்போ. அப்படியே உட்காருடி.
நீ புடவை கட்டியிருக்க, நல்லா சப்பளங்கள் போட்டு உட்காந்துக்கிற. இந்த பேண்ட்டை போட்டு உட்கார முடியல, நடக்க முடியல, கஷ்டமாக இருக்குது.
ஏன் நீ புடவை கட்டிக்க வேண்டியதுதானே? நீ தானே பேண்ட் சட்டை போட்டு சுத்தினக்கா?
இதே போட்டு போட்டு பழகிடுச்சுக்கா. இப்போ நான் குண்டாயிட்டுனா என்னன்னு தெரியல, பேண்ட்லாம் கொஞ்சம் டைட்டாக இருக்குது.
இதனே ரொம்ப குண்டாதாயிட்டேன். ஏண்டி பருமலை வேற இன்னைக்கு ட்ரெஸ் எடுக்க போகணும்னு சொல்லிச்சு, ஆஃபர் எதாவது போட்டுருக்காங்களா? சீக்கிரம் மடமடன்னு வேலையை முடிச்சுட்டு போகணும்டி.
இங்கே தான் வந்தது அது.
ஆமாடி, காலையிலே வந்துட்டாங்க. உன் தங்கச்சி இதை ஃபோன் பண்ணி சொல்லிச்சான் கடையில் ஆஃபர்னு, அதை சொல்லிட்டு போகணும்னு வந்தது.
நான் வரும்போது எதிர்க்க போச்சுக்கா, எதுவுமே சொல்லக்கா என்கிட்ட.
நீங்கள் தான் எப்போ மாட்டா சண்டை போடான்னு இருக்கீங்களா? அப்புறம் எப்படி உங்ககிட்ட சொல்லலாம்?
நாங்கள் என்ன சண்டை போட போகிறோம்? இருக்கிறது உண்மையை கேட்க போகிறோம்.
நல்லா கேட்டீங்க போ.
இந்த மாதிரி ஊரா முட்டை மாடெல்லாம் எதுக்கு திருடி கட்டி வச்சுக்கிறேன்னு கேட்டால் இது ஒரு தப்பா?
ஆமாண்டி, அப்படி தாண்டி கேட்கணும் அதை. ஆ அருமை எடுத்து வந்துட்டு உட்கார், அப்படியே உட்கார். என்ன ஏன் உட்கார சொல்கிற? இந்த நீ யார எனக்குலாம் கருவாடு அறுக்க தெரியாது. இப்படி சொல்லி சொல்லியே தான் ஏமாத்தினே சுற்றின்னு வரமா. உனக்கும் கல்யாணம் ஆகி 2 குழந்தைங்களும் பிறந்துச்சு, இன்னமும் கருவாடு அறுக்க தெரியாது சொல்கிற பத்தியா? இதெல்லாம் உனக்கு அசிங்கமா தெரியல? அசிங்கமா? இதுல என்ன அசிங்கம் இருக்குது? தெரியாதுன்னு தெரியாதுன்னு சொல்ல முடியும். தெரியாதுன்னா கற்றுக்கோ, உட்கார் சொல்லித்தரேன். எங்க நிறைய வேலை இருக்குக்கா உள்ள, அதெல்லாம் அப்புறம் செஞ்சுக்கலாம். உட்கார் உட்கார்.
இன்னைக்கு நீ தப்பிக்க முடியாது, நல்ல வசமாக மாட்டிருக்க, உட்கார்.
ஒட்டு கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவ கொட்டிரும்பு முச்சதுன்னு சொன்னாங்க.
சொன்னவங்க வார்த்தையில சுத்தம் இல்லை, அத சத்தியமா நம்ம மனம் ஒத்துக்கல.
ரெண்டு பேரும் பழி வாங்க போறீங்க பாரு. இந்தா இந்த வாழைக்கரோட முதல்ல அரை. இந்த தலையை முதல்ல வெட்டி எடுத்துட்டு அந்த சைடில் இருக்க பற்றி அந்த பரல் மாதிரி ரக்க மாதிரி அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு துண்டு துண்டாக கட் பண்ணி போட அப்படின்னா அப்புறம் நடுவில் குடல் இருக்கும், அதை மட்டும் எடுத்துரு. ஐயோ குடல்லாம் இருக்கு மாமி. இந்தா இதெல்லாம் காஞ்சி போய் குடல் தான் இருக்கும், எடு. கருவாடு மட்டும் நல்லா தின்ன தெரியுதுல்ல? சரி வா சரி. சொன்னவங்க வார்த்தையில சுத்தமில்ல, அட சத்தியமா நம்ம மனம் ஒத்துக்கல. இப்போ மண்டை வீங்க போது பார்த்த நேரம் பின்னாடி இருக்க அந்த வாழை கட் பண்ணி போட்டுரு, சின்னதாக இருக்கு பாரு. நீ அடி வாய் பார்த்துனக்க, நீ அந்த மாதிரி தான் தலையை கட் பண்ணி போட்டு சைடில் இருக்க அந்த ரப்ப மாதிரி இருக்க ரக்க மாதிரி பத்தியா அதெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோ. உனக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ கட் பண்ணிக்கோ, சின்னதாக வேணுமா இல்லை பெருசாக வேணுமானே கட் பண்ணிக்கின்னு அந்த குடல் எடுத்துறதுலேருந்து அவ்வளோதான் வேலை முடிஞ்சுது. வாழை கட் பண்ணி போட்டுரு.
பரவாயில்லக்கா, சிம்பிளாக தான்க்கா இருக்குது.
ஆமாம், வாழைக்கரோட க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான்.
அக்கா இந்த கருவாடில் வந்து குழம்பு வைக்கலாமா இல்லை வறுக்கலாமாக்கா இதை?
நான் வந்து இந்த உடம்பு பீஸ்லாம் இருக்கு பற்றியா துண்டு துண்டா, அதெல்லாம் வந்து வறுத்துக்கு போட்டுப்பேன், வறுக்கிறதுக்கு தொக்கு செய்யறதுக்கலாம், புரியுதா? தலை அந்த வால் மெலிசா இருக்கு பற்றியா, அது வந்து வறுத்த நல்லா இருக்காது. அதனால தலை வால் மட்டும் குழம்பு வச்சுப்பேன். இந்த உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் அதெல்லாம் போட்டு வச்சு வச்சுக்க சூப்பராக இருக்கும். இந்த சேப்பக்கிழங்கு போட்டு கூட இந்த கருவாடு தலைலாம் போட்டு வச்சு வச்சுக்க குழம்பு சூப்பர் மணமாக இருக்கும். முதல்ல எங்கள் வாழை கட் பண்ணலாமா தலையை கட் பண்ணலாமா? முதல்ல தலையை கட் பண்ணு. கட் பண்ணிட்டு குடல் எடு.
நம்மளும் இருக்கலாம்.
இப்படியே பாருங்க. அப்படிதான் கட் பண்ணு, கட் பண்ணு. தலையை ரொம்ப ஒட்டை கட் பண்ணாதே, கொஞ்சம் சதையை விட்டு கட் பண்ணு. அப்போதான் குழம்பு வைக்கும்போது கொஞ்சம் சதை நல்லா இருக்கும் சாப்பிட்டுக்கு. போதுமா பாரு. போதும் போதும், கட் பண்ணு. அது கழுத்தில் கொஞ்சம் குடல் வந்து பற்றி அதை அப்படியே கட் பண்ணி போட்டுடு. இப்படி தானே? ஆமாம், கட் பண்ணி அப்படியே எடுத்துட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கோ. ஈஸியாக தான் இருக்குது. இது வந்து அது உடம்பு மேலே இருக்கிற அந்த ரெக்க மாதிரி இருக்குது பற்றியா, அது வந்து நீட்டாக இருக்கும்போதே கட் பண்ணி எடுத்துட்டுனா ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா சின்ன சின்ன துண்டு கட் பண்ணும்போது உனக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். சரிக்கா, நீட்டாகவே கட் பண்ணிடுறேன் முதல்ல. அப்படிதான் அப்படிதான். கஷ்டம் வாழை சின்னதாக கட் பண்ணிவிடு. கட் பண்ணுறக்கா. நீ எப்படி பண்ணுற?
அதை கட் பண்ணியிருக்கக்கா.
அப்படிதான், பெரிய பொண்ணு கரெக்டாக கட் பண்ணுறாமா.
ஏக்கா இவ்வளோ சைஸ் போதுமான்னு பாரு.
போதும் நீ போதும், நீ கட் பண்ணிக்கோ.
ஏக்கா இந்த கருவாடு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்குக்கா. உப்பு அதிகமாக இருக்குமோ?
ஹார்டாக இருந்தாலும் உப்பு அதிகமாக இருந்தாலும் நம்ம வந்து சுத்தண்ணி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிற தண்ணி இல்லை, கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்க தண்ணி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டோம்னு வச்சுக்க நல்லா சாஃப்டாயிடும். அதில் இருக்க உப்பு நம்ம 2-3 வாட்டி கழுவுனா சரியாக போயிடும். கருவாடு வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு தண்ணி நிறைய உப்பு போட்டு காய வைக்கிறாங்க, அதனால் உப்பு அதிகமாக தான் இருக்கும். ஒரு சில கருவாடுல வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அதை நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும்.
ஓ, இதில் எந்த ட்ரிக்ஸ்லாம் வேறு இருக்கா?
இந்த கருவாடு வந்து சதீஷ்க்கு எங்கள் வீட்டுக்காரருக்கு ரொம்ப பிடிக்கும்க்கா, அதனால தான் வாங்கினேன். எதிரியே வாழைக்கருவாடா? ஆமாம், வாழைக்கருவாடு தான். எனக்கு வந்து நெத்திலி தான் ரொம்ப பிடிக்கும். அது வந்து ஃப்ரை பண்ணாலும் நல்லா சாப்பிடுவேன், குழம்பு வச்சாலும் ரொம்ப சாப்பிடுவேன். ஒரு துண்டு கருவாடு இருந்தால் கூட ரசம் சாதமோ இல்லை சாம்பாரோ காரக்குழம்பு வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். டேஸ்ட் எவ்வளோ நல்லா இருக்கும், அதில் வந்து அவ்வளோ நன்மையும் இருக்குதுடி. கருவாடு என்னக்கா நன்மை இருக்குது, ஊறுகாய் மாதிரி அதுவும் நம்ம தொட்டுக்க யூஸ் பண்ணுறோம். இந்த கருவாடு வந்து பெண்களுக்கு தான் ரொம்ப நல்லதுடி. இந்த கர்ப்ப பிரச்சனை பை பிரச்சனைலாம் சரி பண்ணுது. அதுக்கப்புறமா நீர் பை பிரச்சனை, சின்ன பை பிரச்சனை, இதெல்லாம் சரி செய்ய தெரியுமா இந்த கருவாடு? இது கர்ப்ப பை பிரச்சனைலாம் சரி பண்ணுதா? அப்போ இது மருந்தா? ஆமாண்டி, நம்ம உணவு முறையில் தாண்டி உணவே மருந்தா இருக்குது. இது தெரியாது உனக்கு? இது தெரியாதக்கா எனக்கு? சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குதா நான் சாப்பிட்டுருக்கேன்.
ஆமாம், நான் கூட அதுக்கு தான் சாப்பிடுவேன்.
நீங்கள் சாப்பிட்றதா தப்பு இல்லை, இதில் என்னென்ன நன்மை இருக்குது, என்னென்ன தீமை இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சு சாப்பிடணும்.
என்னது கருவாட்டில் தீமை இருக்கா? என்ன தீமை இருக்குன்னு தெரியலையே. இது வந்து சளி பிரச்சனை இருக்கும்போது தொண்டெல்லாம் கரக்கரை இருந்தால் சளியில் இருந்துச்சுன்னா இந்த கருவாடு சாப்பிட்டா சரியாயிடும்க்கா. அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். அது நன்மை தானே?
ஆமாம், நீ சொல்றது சரிதாண்டி, சளியெல்லாம் சரியாயிடும் சாப்பிட்டா. அப்புறம் வந்து இதில் வந்து கெட்ட கொழுப்பை குறைக்கக்கூடிய நல்ல கொழுப்பு சத்து இதில் இருக்குது. அப்புறம் வந்து இந்த பல்லுக்கு எலும்புக்கு இதெல்லாம் வந்து நமக்கு சக்தியை கொடுக்குது. அப்புறம் உடம்புல நமக்கு வாதம், பித்தம், கபம் அப்படிலாம் சொல்லுவாங்களே, அதெல்லாம் வந்து சீராக வச்சுக்க இந்த கருவாடுலாம் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தியை கூட அதிகரிக்குது. இப்போ உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்றவங்க கூட இந்த கருவாடு குழம்பு கருவாடு சாப்பிடும்போது கொஞ்சம் உடம்புல வந்து சக்தி கிடைக்கும் அவங்களுக்கு. இது வந்து அதிக அளவு புரதம் இருக்குது, அதனால எல்லாருமே சாப்பிடலாம். சரிக்கா, இதுல இருக்க நல்லதுதான் சொல்லிட்டேன், இதில் ஏதோ கெட்டது இருக்குன்னு சொன்னி, அது என்னது? அது வந்து என்னன்னா, இது வந்து இதய நோயாளிகள், இந்த தோல் பிரச்சனை, அரிப்பு பிரச்சனை இருக்க பத்தியா, அவங்களாம் சாப்பிடக்கூடாது. அப்புறம் சிறுநீரக பிரச்சனை இருக்கவங்களாம் சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறமா நீரிழிவு நோய், சுகர் சொல்கிறாங்களே, அந்த பிரச்சனை இருக்கவங்களாம் சாப்பிடக்கூடாது. அப்புறம் ஹை பிளட் ப்ரெஷர் அதெல்லாம் இருக்கவங்களாம் சாப்பிடக்கூடாது. நீ சொல்கிறத பார்த்தா நிறைய பேர் சாப்பிடக்கூடாது போல இருக்கா. இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குதே. பிளட் ப்ரெஷர், சுகர் எல்லாருக்குமே இருக்குது. ஏன்னா இதில் வந்து உப்பு அதிகமாக சேர்த்து இதை வந்து செய்கிறாங்க இல்லையா, காய வைக்கிறாங்க இல்லையா, அதனால உப்பு அதிகமாக இருக்கும். அதனால அவங்களுக்குலாம் அதெல்லாம் ஒத்துக்காது. அதனால தான் உப்பு வந்து நல்லா சுத்தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு குறைச்சி வேணால் கொஞ்சமாக சாப்பிடலாம், எதுவுமே அளவுக்கு மீறக்கூடாது. அப்புறம் வந்து அல்சர் பிரச்சனை அதெல்லாம் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் சாப்பிடாம அவாய்ட் பண்ணுறது நல்லது.
நல்லா டேஸ்ட்டாக உள்ள ஒரு பொருளை வந்து இவ்வளோ பேர் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் அது இவ்வளோ பெரிய குடும்பக்கா?
என்னடி பண்ணுறது, உடம்பை எவ்வளோ ஆரோக்கியமாக வச்சுக்க முடியுமோ அவ்வளோ ஆரோக்கியமாக வச்சுக்கணும். இதுதான் நல்ல உடல் எக்ஸசைஸு, டயட்டு அதெல்லாம் சொல்கிறாங்களே, நல்லா சாப்பாடு காய்கறி நிறைய சாப்பிடணும் அப்படின்னு உடம்பு ஆரோக்கியமாக வச்சு எல்லாத்தையும் சாப்பிடலாம். அப்புறம் முக்கியமான விஷயம், இந்த மாதிரி கருவாடு மீன் அதெல்லாம் சாப்பிடும்போது வந்து தயிர், இந்த கீரை, அப்புறம் வந்து மோர் அதெல்லாம் சேர்த்து சாப்பிடக்கூடாது. அப்புறம் பால்லாம் கூட சேர்த்து சாப்பிடக்கூடாது. அதெல்லாம் சாப்பிட்றதுனால நமக்கு ஜீரண கோளாறு வரும். அதுக்கப்புறமா உடம்புல வெள்ளை வெள்ளை தேமெல்லாம் வந்து பற்றி அதெல்லாம் இந்த மாதிரி கருவாடு மீன்லாம் சாப்பிடும்போது பால் பொருள், இந்த பால், தயிர், மோர் இதெல்லாம் சாப்பிட்றதுனால தான் வருது. அதனால அதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
ஆமாக்கா, நிறைய பேருக்கு பார்த்துக்க வெள்ளை வெள்ளையாக தேமல் இருக்கும். அது ஏன் வந்துச்சுன்னு அவங்களுக்கே தெரிய மாட்டுது.
ஆமாம், இந்த மாதிரி கருவாடு கூட மீன் கூட இந்த பால் பொருளை சாப்பிட்றதுனால அந்த பிரச்சனை வரும். நம்ம எப்பயுமே அந்த பால் பொருட்களை சேர்த்து சாப்பிட மாட்டோம்லக்கா, மீன் கூட கருவாடு கூட. ஆமாண்டி, நம்ம அம்மாக்கெல்லாம் தெரியும் அது கூட சேர்த்து சாப்பிடக்கூடாதுன்னு. அதனால நம்மளுக்கு அதே மாதிரி பழக்கி வச்சிருக்காங்க. அதனால நம்ம சாப்பிட்றது இல்லை. உனக்கு ஏன் சாப்பிடாம இருக்குன்னு தெரிஞ்சுதா? தெரியாது. இப்போ நீ சொன்ன பிறகு தாங்க தெரியும். எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். சதீஷ் சஞ்செல்லாம் பிறந்திருக்கும் போதுக்கா அம்மால அந்த சொரா கருவாடு இருக்குல்ல, அதை வச்சு குழம்பு மாதிரி வச்சு தருவாங்க. மிளகுலாம் போட்டு, மிளகு பூண்டுலாம் போட்டு எவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியுமா? ஆமாடி, குழந்தை பெற்றிருக்க அம்மாங்களுக்குலாம் கொடுத்தோன்னு வச்சுக்கேன், அந்த சொரா சாப்பிட்டாங்கன்னா பால் நல்லா சுரக்கும். அதுக்கான சத்து அதில் இருக்குது. அதனால குழந்தை பெற்றவங்களுக்குலாம் சொரா வந்து ஒரு புட்டாவோ இல்லை கருவாடு வாங்கி குழம்பாவோ மீன் வாங்கி குழம்பாவோ வச்சு தருவாங்க. அது அவங்களுக்கு அந்த உடம்புக்கு சக்தியும் தரும், பால் சுரக்க தன்மையும் கொடுக்கும் நிறைய.
என்னென்ன சாப்பாடில் என்னென்ன சத்து இருக்குது, எது எதுல என்னென்ன சக்தி இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கேன். ஹாஸ்பிட்டல் பக்கமே தலை வச்சு படுக்க வேண்டாம் பொழுது. மாத்திரை மருந்து எதுவுமே தேவை கிடையாது.
ஆமாடி, மாத்திரை மருந்து எதுவுமே தேவை கிடையாது. ஒழுங்காக சாப்பாடு நம்ம கரெக்டாக சாப்பிட்டாலே போதும். இந்த கீரை, காய்கறிகள், முட்டை, உணவு ஒரு டயக்ராம் ஸ்கூலில் படிக்கும்போது நீ பார்த்துருப்ப பாரு, இதெல்லாம் கரெக்டாக சாப்பிடணும், இந்த காய்கறி கீரை இதில் இவ்வளோ சத்து இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க பற்றி அதெல்லாம் பார்த்து நம்ம கரெக்டாக குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், நம்மளும் சாப்பிடணும்.
நம்மக்கிட்ட எங்கக்கா வசதி இருக்குது அதெல்லாம் பார்த்து பார்த்து கொடுக்கறதுக்கு? ஏதோ கிடச்சது நம்ம கண்ணில் படுறதை வாங்கி கொடுக்குறோம்.
அந்த மாதிரி சாப்பிட்டாலும் இதில் என்னென்ன சத்து இருக்குது, இது சாப்பிடலாமா, இது நமக்கு ஒத்துக்குமா, அந்த மாதிரி பார்த்து சாப்பிடணும்டி.
சரி, இன்னும் கொஞ்சம் கருவாடு தான் இருக்குது, அறுத்து முடிச்சிடுறேன். எனக்கு கொஞ்சோண்டு குழம்பு மட்டும் வச்சு கொடுத்துரு, கருவாடு குழம்பு.
ஆமாக்கா, எனக்கு கூட கருவாடு குழம்பு வேணும்க்கா. இன்னும் நெத்திலி தலையை கிளி க்ளீன் பண்ணலை, இன்னும் சொரா கட் பண்ணல, இந்த இது ஒரு வாங்கி வச்சாங்க பாரு, அதை கட் பண்ணல, அதுக்குள்ளே குழம்பு வைக்கிறது போயிட்டீங்களா? அக்கா, மீன்லாம் க்ளீன் பண்ணுறது கஷ்டமான வேலை. கருவாடுல வந்து டக்கு டக்குன்னு கட் பண்ணி போடலாம். அந்த நீ சொல்லி குத்த மாதிரி வாழை கருவாடுல க்ளீன் பண்ணி வச்சுட்டேன் பாரு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, கட் பண்ணி போட்டுறேன். அதுக்கப்புறம் அதை கூட அந்த துண்டு துண்டை வெட்டி போட்டுறேன் சொராவா அந்த தேங்காய் பாறையா. நெத்திலி தலையை கிளி போடணும், அது சதீஷ் கிட்ட சொன்னா கூட செஞ்சிருவான் அந்த வேலையை. <laughs> ஆக மொத்தத்தில் இப்போ கருவாட்டு குழம்பு வேணும் அதானே?
ஏக்கா, சென்னாங்குனி வாங்கணும், அது என்ன பண்ண போறீங்க?
இந்த சன்னாங்குழியில் கொஞ்சம் மண் இருக்கும், அதனால அதை வந்து நல்லா புடச்சிட்டு டஸ்ட்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் போட்டு ஒரு 4-5 வாட்டி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் லேசாக காய வச்சுட்டு கடாயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டுன்னு வச்சுக்கேன். அது வந்து தூள் தூளாக நசுக்கிக்கலாம் ஈஸியாக. அது வந்து இதை பொரியல்லையோ இந்த சொரக்காய் கூட்டிலலாம் போட்டு சாப்பிட்டா ரத்த சொகைக்கெல்லாம் நல்லதுரி, ரத்த சொகைலாம் சரியாயிடும். சென்னாங்குழியில் அவ்வளோ சத்து இருக்குது.
அப்போ இந்த உலகத்தில் எதுவுமே வேஸ்ட் கிடையாது போல, எல்லாத்துலேயும் நல்ல சத்து இருக்கு போல.
ஆமாடி ஆமாடி, நீ அந்த சாப்பிட்டு பாட்டியா சென்னாங்குழி நீ சாப்பிட்டுருக்கியா?
இல்லைக்கா, எங்கள் மாமியார் தான் சொல்லுவேன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், செய்டி செய்டி வாங்கி அப்படின்னு. அதை பார்க்கும்போது குட்டி குட்டியாக இருக்குதா, யாரானா கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும், இது குட்டி குட்டியாக இருக்கும், அதனால் வாங்கவே மாட்டேன். இப்போ நீ சொன்ன பிறகு தான் தெரியுது. இந்த வாட்டியை செஞ்சு கொடுத்த வேண்டியதுதான்.
இந்த சென்னாங்குழி என்னன்னா கொஞ்சம் மண் இருக்கும், அது ஒரு 3-4-5 வாட்டி நல்லா அலசி கழுவிட்டுன்னு வச்சு போயிடும். அது பிரச்சனை அதில். மற்றபடி அதெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சத்தும் கூட.